Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுத்திட்டாங்க. என்ன ஒன்று, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரொமோ ஏற்கனவே வந்துட்டதுனால இந்த சந்தோஷத்தெல்லாம் என்ஜாய் பண்ண முடியல. இன்றைக்கான எபிசோட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தா Vijay வந்து நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த காவேரி நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அவங்க அம்மா கிட்ட பேசும்போது அவங்க அம்மா கொஞ்சம் கோவப்படுற மாதிரி இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் சண்டை சச்சரவுலாம் வரும், அதனால் நம்ம நினச்சி பார்க்கறதே நல்லதாக நினச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து காவேரி ஒரு மாதிரி நினச்சி பார்க்குறாங்க பாருங்கள். Vijay வந்து அப்படியே கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு வராரு. செம்மையாக இங்கிலீஷில் பேசிக்கிட்டு டான்ஸு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க அம்மாவே நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி காவேரியை Vijay கூட அமுச்சு வைக்கிறாங்க. செம்ம சூப்பராக இருக்குது அந்த மூமெண்ட்லாம், அப்படியே பார்த்து பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நினச்சி காவேரி ரொம்பவுமே சிரிக்கிறாங்க. கங்கா வந்து என்னன்னு கேட்குறாங்க, அப்பயும் சிரிக்கிறாங்க. அடுத்து அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, அப்பயும் சிரிக்கிறாங்க. ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக காவேரி இன்றைக்கி காட்டுறாங்க. யாரால் எவ்வளோ முடியுமோ இன்றைக்கான எபிசோடில் Vijay காவேரியை ரொம்ப சந்தோஷமாக பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Vijay யோட வீட்டை காட்டுறாங்க. அங்கே பார்த்தா நைட் நேரத்தில் கல்யாணி அவங்க பாட்டி இருக்காங்களா, பாட்டி ரொம்பவுமே யோசனையோடு உட்காந்துருக்காங்க. அடுத்து அவங்க மக ராதா இருக்காங்களா, அவங்க எந்திரிச்சு வெளியில் வராங்க. அஜயோட அம்மா இருக்காங்களா, அவங்க எந்திரிச்சு வெளியில் வராங்க. என்னம்மா இன்னும் தூங்கலையா என்ன ஏதுன்னு கேட்கும்போது இப்போ தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்து அந்த விஷயத்தை பேசிக்கிறாங்க. Vijay யோட வாழ்க்கையில் காவேரி வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஆனால் காவேரியால் பார்த்தோம்னா பசுபதி எல்லாம் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க. மறுபடியும் காவேரி இங்கே வந்தால் இதே பிரச்சனை தான் கண்டினியூ ஆகும், அதனால் நமக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நான் காவேரியை பார்த்து நான் பேசுகிறேன், காவேரியோட வீட்டில் போய் நீ பேசுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்துக்கிறாங்க. அதாவது அஜயோட அம்மா ராதா இருக்காங்களா, அவங்க போய் காவேரி அம்மா கிட்ட போய் வீட்டில் பேசுறது, காவேரி கிட்ட பாட்டி கல்யாணி பாட்டி இருக்காங்களா அவங்க பேசுறது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. பொதுவாகவே வீட்டில் தாத்தா பாட்டினாவே வீட்டில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் என்னாச்சு இந்த கல்யாணி பாட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசனை இருக்குது. நம்ம கூட ஒரு 4-5 எபிசோடுக்கு முன்னாடி கல்யாணி பாட்டியை பார்த்தா கொஞ்சம் லைட்டாக டவுட்டாக இருக்குது, இவங்க அடுத்து வில்லியாக மாறிடுவாங்களோ அப்படின்னு யோசித்தோம். அதே மாதிரி நடந்து போச்சு கடைசியில். இப்போ பார்த்தோம்னா இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அஜய் பிரச்சனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் எல்லாம் பேசிக்கிறாங்க. இப்போ பார்த்தா நைட்டில் இப்போ Vijay வந்து காவேரி என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு ஃபோன் எடுக்கிறாரு. கரெக்டாக பார்த்தா காவேரி ஃபோன் பண்ணிடுறாங்க. அப்பா பாப்பா ரெண்டு பேரும் பண்ணுறாங்க பாருங்கள் ஒரு கூத்து காமெடி, சரியான காமெடி ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. செம்மையாக ரொமான்ஸ் ஃபன் கலாட்டாவோட பேசிக்கிறாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிறது. சரி நாளைக்கு காலையில் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. இங்கே பார்த்தா காவேரி மேக்கப் போடுறாங்க. அங்கே பார்த்தா ரூமை வந்து பயங்கரமாக Vijay வந்து டெக்கரேட் பண்ணுறாரு. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா ரெடி ஆகிட்டு வெளியில் வரும்போதே ஒரு ஃபன் கலாட்டாவோட வராங்க, டான்ஸு பாட்டோட. இப்போ பார்த்தா குமரன் இருக்காரு, பாட்டி இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா வந்து என்னடி ஆச்சு உனக்கு, என்ன ஒரே டான்ஸு பாட்டு கம்மோலமாக இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படிதாம்மா அப்படிங்கிற மாதிரி எப்பயும் நம்ம காவேரி பேசுவாங்களா அதே மாதிரி பேசுகிறாங்க. இப்போ காவேரி மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க ரொம்ப ஓவராக தான் போகிறோமோ, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா காஃபி கேட்குறாங்க, ஒரு மாதிரி ஜாலியாக போதா. அடுத்து இங்கே Vijay வீட்டை காட்டுறாங்க. இங்கே தாத்தா பாட்டி, அது அவங்க சித்தி ராதா இருக்காங்களா அவங்களும் இருக்காங்க. இப்போ பார்த்தா Vijay வராரு. Vijay ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இப்போ தாத்தா கிட்ட சொல்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ல, என்ன விஷயம் தெரியுமா தாத்தா, நான் போய் காவேரி கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் அந்தாண்ட ராதாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, அம்மாவும் மோளும் பார்த்துக்கிறாங்க. இவங்க தான் ஏற்கனவே பிளான் போட்டு வச்சுட்டாங்கல்ல. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சு வச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக ப்ரோமோ காட்டியிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு காட்டின ப்ரோமோ தான், அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். என்னடா இது இப்படி மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.